கண்டேன் கண்டேன்
கண்டேன் கண்டேன் கண்டேன் கண்டேன் காதலை.
வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
மாமா அத்தை, திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். Thank you குட்டிமா பொண்ணு.
தேங்க்ஸ்டா குட்டிமா.
மன்னாதி மன்னருடன் நூறாண்டு வாழ்க, பொன்னோடு பூவும் கொண்டு ஊர் போற்ற வாழ்க.
எல்லோரும் போற்றுகிற ராஜாதி ராஜா எப்போதும் அவர் மனசில் நீதான் ராணி.
என்னைக்கும் ரெண்டு பேரும் இதே மாதிரி ஒத்துமையா சந்தோஷமா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நல்லபடியா வாழணும். என் தம்பி மனசுல குடி வந்த ராணி நீ, என்னைக்கும் அவனுக்கு துணையா இருக்கணும்.
மருமகளே மருமகளே எங்க வீட்டு மருமகளே, இங்கு வாழ வந்த திருமகளே.
ரெண்டு பேரும் வலது கால் எடுத்து வச்சு உள்ள போங்க.
சரிங்க மைனி.
தம்பி கூட்டிட்டு போயா.
சரிக்கா.
குட்டிமா, இதை கையில பிடிச்சுக்கோடா.
எதுக்குமா ரெண்டு தட்டு?
உன் சின்ன மாமனுக்குடி, அவன் ஒரு கார்ல வந்துகிட்டு இருக்கான்ல.
ஒரே ஆரத்தி ரெண்டு பேருக்கு எடுக்க கூடாதா?
அதப்படி, அதுல இவங்களுக்கு திருஷ்டி கழிச்சாச்சுல்ல, இது சின்னவனுக்கு.
ம் சரிம்மா.
எல்லாரும் உள்ள போனதுக்கு அப்புறம் இதை வெளியே கொண்டு போய் கொட்டிட்டு வந்துடலாம்.
ம் சரிம்மா.
இந்த வந்துட்டான் சின்னவனும் வந்துட்டான். வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
மகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணம் இருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைத்தோம் வா வா.
ரெண்டு பேரும் வலது காலை எடுத்து வச்சு வீட்டுக்குள்ள போங்க.
வலது காலை மட்டும் வச்சு எப்படி வீட்டுக்குள்ள போறது கருப்பாயி? இடது காலை எப்படியும் வீட்டுக்குள்ள வச்சுதானே ஆகணும்.
அட மாடு, நல்ல நாளும் பொழுதுமா விதண்டாவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காதடா. முதல்ல எடுத்து வைக்கிற காலு வலது காலா இருக்கணும்.
ஏன் அப்படி? இடது கால் என்ன பாவம் பண்ணுச்சு?
ஏங்க சும்மா இருங்கங்க.
இந்தா, நீ ரெண்டு காலையும் ஒரே மணிக்கு எடுத்து வச்சு குதிச்சு குதிச்சு உள்ள போ.
அது எப்படி முடியும்?
எப்படியாவது உள்ள போ மாடு. நல்ல நாளும் பொழுதுமா காட்டு காட்டு வசம் வாங்கிக்கிட்டு இருக்கான்.
மாமா உள்ள போங்க மாமா.
ம் ஓகே.
போங்க, சந்தோஷமா உள்ள போகணும், போங்க.
சரிங்க மைனி. மாமா அத்தை, உங்க ரெண்டு பேருக்கும் திருமண நல்வாழ்த்துக்கள்.
Thanks குட்டிமா.
Thanks குட்டிமா. ஆ உள்ள போங்க தே. ம்.
மணமகளே மணமகளே வாழும் காலம் சூழும் மங்களமே மங்களமே.
குலமகளே குலமகளே பாலும் தேனும் நாளும் பொங்கிடுமே பொங்கிடுமே.
நல்லா சாமியை கும்பிட்டுக்கங்கடா.
சரிங்க தே.
இந்த வீட்டுக்கு வந்திருக்கிற ரெண்டு மருமக நீங்க என்னைக்கும் இதே மாதிரி ஒத்துமையா சந்தோஷமா இருக்கணும்.
சரிங்க தே.
உங்க ரெண்டு பேரையும் கட்டுன அண்ணன் தம்பிங்க என்னைக்கும் எந்த விஷயத்துக்கும் சண்டை போட்டதே கிடையாது இது வரைக்கும். அதே மாதிரியே நீங்களும் இருக்கணும்.
சரிங்க தே.
சின்னவனுக்கு பிடிக்காத எந்த விஷயத்தையும் பெரியவன் செய்யவும் மாட்டான். பெரியவன் ஒரு வார்த்தை சொன்னா சின்னவன் அதை மறுத்தும் பேச மாட்டான். குடும்பத்துக்குள்ள எடுக்கிற முக்கியமான முடிவுன்னா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் என்கிட்டயே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் ஒத்துமையா இருப்பாங்க. நீங்களும் அதே மாதிரி இருக்கணும்.
சரிங்க தே.
நீங்க ரெண்டு பேரும் எப்பவும் என் பிள்ளைங்க மனசு கோணாம நடந்துக்கிடணும். எனக்கு அது ஒண்ணு மட்டும் எப்பவும் போதும். அவங்க உங்களை பூ மாதிரி தாங்குவாங்க, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி நீங்களும் நடந்துக்கிடணும். என்னடா?
சரிங்க தே.
சரி, சாமியை கும்பிட்டுட்டு வாங்க.
ம் சரிங்க தே.
தம்பி, happy married life. Thank you bro, same to you. Thanks டா.
குழந்தனாரே, வெண்ணிலா, உங்க ரெண்டு பேருக்கும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். அக்கா தேங்க்ஸ்க்கா, உங்களுக்கும்.
Thanks மைனி.
Thank you.
நீங்களே ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் சொல்றதுக்கு நான் ஒருத்தர் நிக்கிறேன், எனக்கு சொல்லலாம்ல?
அதெல்லாம் கல்யாணம் ஆனவங்களுக்கு சொல்ற வாழ்த்து கார்த்தி.
சரி, இப்பவே சொல்லி வச்சா சீக்கிரம் கல்யாணம் ஆகும்ல.
ஒரு நல்ல பொண்ணை பார் கார்த்தி, கல்யாணம் முடிச்சு வச்சிடலாம்.
நல்ல பொண்ணா பாத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
கார்த்திக் என்ன சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காரு மாப்பிள்ள. ஒவ்வொருத்தவங்களும் நீ நான்னு போட்டி போட்டுக்கிட்டு பொண்ணு கொடுப்பாங்க.
எங்கெங்க போட்டி போடுறீங்க, எனக்கு என்னன்னு இருக்கீங்களே.
நீங்க யார சொல்றீங்க?
இல்ல போட்டி போடுறாங்கன்னீங்கல்ல, அவங்கள தான். அப்புறம் சிபிஐ ஆபீசருக்கும் ஒரு டாக்டருக்கும் கல்யாணம் ஆயிருச்சு. வீட்டுல இன்னொரு டாக்டர் இருக்காங்க.
அவங்க இன்னும் டாக்டர் ஆகலையே.
சீக்கிரம் ஆக்கி விடுங்க.
கார்த்தி சும்மா இருங்க.
சார், கோவிந்த் சார் வந்துகிட்டு இருக்காரு.
ஆமா கார்த்தி, மெசேஜ் பார்த்தேன். நான் மேரேஜுக்கு வரமாட்டாரு, ரிசப்ஷனுக்கு தான் வருவாருன்னு நினைச்சேன். பரவாயில்ல என்ன?
அது எப்படி சார் வராம இருப்பாரு? இந்த வந்துட்டார்ல சார்.
கோவிந்த் சார் வாங்க.
KS sir, திருமண வாழ்த்துக்கள் சார்.
நன்றி நன்றி.
டாக்டர் சார், உங்களுக்கும் திருமண வாழ்த்துக்கள்.
Yeah thank you.
Malar madam
sir,
உங்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனவரை கடைசியில நீங்களே அரெஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க.
கோவிந்த் சார் ஏன்?
உண்மையை தானே சார் சொல்றேன். வெண்ணிலா மேடம், வாழ்த்துக்கள் madam.
Thank you sir.
Sir வாங்க, உட்காருங்க, சாப்பிடுங்க முதல்ல.
நான் கூட்டிட்டு போய் சாப்பிட வைக்கிறேன் சார்.
கார்த்தி, நீ காலையில இருந்து அதே வேலையா தான் பாத்துக்கிட்டு இருக்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடு. நான் இந்த அக்காவை அனுப்புறேன்.
சார் இருக்கட்டும் சார், நம்ம வீட்டு கல்யாணம் நான் பார்க்காம வேற யார் பார்ப்பாங்க? கோவிந்த் சார் நீங்க வாங்க சார்.
ஆ வாரேன்.
வாங்க, சாப்பிட்டு அப்புறம் வந்து பேசலாம் நிதானமா.
ஆமா சார், போய் சாப்பிட்டு வாங்க முதல்ல.
Okay sir, okay.
அம்மா பாலும் பழம் எடுத்துட்டு வரேன்ட்டு போனாங்க, இன்னமும் ஆளை காணோம்.
கல்யாணம் முடிச்சு பொண்ணு மாப்பிள்ளையும் வீட்டுக்கு வந்தா அந்த பாலும் பழமும் ஊட்டுறது ஒரு சம்பிரதாயம்.
அது ஏன்க்கா அப்படி?
பால் கொடுக்குற பசுக்கிட்ட சகல ஐஸ்வர்யமும் நிறைஞ்சிருக்குல்ல, அதனால அந்த பசு கறக்கிற பாலை பொண்ணு மாப்பிள்ளைக்கு கொடுக்கணும். அதே மாதிரி வாழைப்பழம் இல்லாமல் எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்கிறது இல்லைல, அதனால தான் புகுந்த வீட்டுக்கு வர்ற அந்த பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் மொத மொத அந்த பாலும் பழத்தை ஊட்டுறது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நான் என்ன நினைச்சேன் தெரியுமா?
என்ன நினைச்ச?
இந்த பொண்ணும் மாப்பிள்ளையும் இந்த கல்யாண பரபரப்புல ஒரே டென்ஷனா இருப்பாங்க, சரியா சாப்பிட்டுருக்க மாட்டாங்க. தாலி கட்டி முடிச்சதும் அவங்களுக்கு ஒரு நிம்மதி இருக்கும். அப்ப அந்த நேரம் ஏதாவது சாப்பிடணும் போல தோணும். ஆனா பாவம் அவங்களால அந்த நேரத்துல சாப்பிட முடியாதுல்ல. ஏன்னா வர்றவங்க எல்லாம் சாப்பிடணும், அவங்க கொடுக்குற கிஃப்ட் எல்லாம் வாங்கி வாங்கி வைக்கணும், எல்லாரையும் வாங்க வாங்கன்னு அங்க மேடையில நின்றுக்கிட்டு கூப்பிடணும். அப்ப அவங்களுக்கு இந்த பாலும் பழமும் கொடுக்கறது கொஞ்சம் பசி அமர்த்தும்னு நினைக்கிறேன்.
அப்படியும் வச்சுக்கிடலாம்.
எப்படியோ பாலும் பழத்தை சாப்பிடணும்.
ஆமா, பழத்தை சாப்பிட்டுட்டு பாலை குடிச்சிட வேண்டியதான். அம்மா எங்க உங்க அக்கால காணும்?
அக்காவும் குமார் மாமாவும் ஒரு வேலையா வெளியே போயிருக்காங்க.
அவனை என்னம்மா மாமாங்கிற, அவன் இருந்தான்னா அடாபுடான்னுக்கிட்டு கிடப்ப.
இருந்தா அப்படித்தான், இல்லைன்னா இப்படித்தான்.
சேர்த்தேன் சேர்த்தேன். சென்னைக்கு வரீங்களா நீங்க?
ஆமா கண்டிப்பா வர்றோம்க்கா. ரிசப்ஷனுக்கு நாங்க இல்லாம எப்படி?
பேக் பண்ணி எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சிரு, எப்போ கிளம்புறோன்னு தெரியல.
நாளைக்கு சாயங்காலம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
அப்படிதான் சொன்னாங்க. ஆனால் நம்ம மட்டும் இருந்தோன்னா நம்ம இஷ்டத்துக்கு எதுனாலும் பண்ணிக்கிடலாம். நம்ம நிறைய பேர் அங்கேருந்து கூட்டிட்டு வந்திருக்கோம் பாத்தியா, அதனால முன்னக்கூடியே கிளம்புனாலும் கிளம்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீ ரெடியா இருந்துக்கோ.
ஆ சரிங்கக்கா.
சரி, இதை நான் போய் பொண்ணு மாப்பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு வரேன்.
அக்கா தோலை கீழே போட்டீங்க.
என் கை தவறி விழுந்துருச்சு, தனி அதை எடுத்து கொஞ்சம் டஸ்ட்பின்ல போட்டுரு, எனக்கு நேரமாச்சு, நான் போய் கொடுத்துட்டு வரேன்.
ம் சரி.
சீக்கிரம் அங்கே வந்துரு.
பொண்ணு வீட்டில் பொண்ணுக்கு அக்கா தங்கச்சி, மாப்பிள்ளை வீட்டில் மாப்பிள்ளைக்கு அக்கா தங்கச்சி தான் அவங்களுக்கு பாலும் பழமும் ஊட்டணும்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம அக்காக்கு கல்யாணம் முடிச்சதும் நம்ம வீட்டுக்கு வரும்போது நான் தான் பாலும் பழமும் ஊட்டுவேன். அப்போ இருக்கு இந்த மச்சானுக்கு கச்சேரி. இதை முதல்ல எடுத்து போட்டுட்டு நம்மளும் கிளம்புவோம்.
பிருந்தா, ஏ
ஓய் என்ன
பிருந்தா, உன் காதுல அந்த டூயட் சவுண்ட் கேக்குதா?
கேட்கலையே?
இப்ப கேட்டு பாரு. இப்ப கேட்டுச்சா?
இதா எனக்கு ஒண்ணுமே கேட்கல. கையெடு முதல்ல.
சத்தமா தானே பாட்டு படிக்குது, அப்புறம் ஏன் கேட்க மாட்டேங்குது?
கீழே வாழைப்பழ தோல் இருக்கிறது கூட கண்ணுக்கு தெரியாம காலை கொண்டு வந்து வைக்கிறேன். நீ எல்லாம் என்ன போலீஸ்?
அது வாழைப்பழ தோல்ல காலை வச்சுட்டேன்,
அதைத்தான் நானும் சொல்றேன்.
அது வலிக்க விட்டுருச்சு பிருந்தா.
அதைத்தான் ஏன் நானும் சொல்றேன். அதுக்கு ஏன் என் மேல வந்து விழுகுற? தள்ளி போய் ஓரமா விழுக வேண்டியதானே?
அந்த வாழைப்பழ தோல் பக்கத்துல நீ எதுக்கு வந்து நின்ன?
ஆமா, நீ அந்த வாழைப்பழ தோல் மேல காலை வச்சு வழுக்கி விழுவ உன்னை தாங்கி பிடிக்கலான்னு தான் நின்னேன்.
நிஜமாவா?
வாய பாரு, கையடியா.
நான் விட்டா நீ விழுந்துருவ.
ஆமாய்யா, வாழைப்பழ தோல் மேல காலை வச்சு வழுக்கி விழுந்தது நீ. ஆனா பாரு, என் மேல சாச்சி இப்ப என்னைய விழுக தட்டுறாப்புல பிடிச்சுக்கிட்டு இருக்க. யோ விடுயா.
நான் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர், கொஞ்சம் மரியாதை கொடுக்கலாமே.
சரி விடுங்க சார்.
விடணுமா?
சார் விடுங்க சார், சொன்னா கேளுங்க, விடுங்க சார்.
நான் விட்டா நீ விழுந்துருவ, அதனால உன்னை விட மாட்டேன்.
யாத்தாடி, செத்த நேரத்துல மண்டை உடைஞ்சிருக்கும். சார் கொஞ்சம் தூக்கி நிறுத்துங்க.
ஆமா பிருந்தா, நீ எங்க இங்க?
எங்க அண்ணன் வீட்டு கல்யாணம்.
உங்க அண்ணனா? யாரு, கேஎஸ்ஆரா?
ஆ ஆமா,
அவருக்கு கூட பிறந்தது ஒரு தம்பியும் ஒரு அக்காவும் தானே?
நாங்க சின்ன பிள்ளையில இருந்து இவங்க வீட்டுல தான் விளையாடுவோம், அதனால அண்ணன்.
ஓ, கூட பிறக்காத அண்ணனா?
ஆ ஆமா, எங்க மாமாவோட ஃப்ரெண்டு. ஆமா, நீங்க?
நான் கேஎஸ்ஆருக்கு ஃப்ரெண்டு.
அப்படியா? சரி போதும் பேச்சுவார்த்தை நடத்துனது. என்னைய கொஞ்சம் தூக்கி நிப்பாட்டுங்க, கையை விட்டா விழுந்துருவேன்.
பாத்து பாத்து மெல்ல.
மூஞ்சியும் முகரக்கட்டையும் மண்டையும் மண்டையில இருக்கிற தொப்பியையும் பாரு. யாராவது கல்யாண வீட்டுக்கு வரும்போது இந்த போலீஸ் கேப்பை போட்டுட்டு வருவாங்களா?
அது போட்டுட்டு வந்தாலே போலீஸ்னு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிற. ஆமா, நீ என்ன இவ்வளவு நேரம் வேற மாதிரி பேசுன, இப்ப பழைய மாதிரி பேசுற?
நான் எப்பவும் இப்படிதான். நீ என்னை கீழே விழுக தட்டிடக்கூடாதுல்ல, அதுக்காக உங்ககிட்ட கொஞ்சம் மரியாதையா பேசுற மாதிரி நடிச்சேன். தள்ளு, வழி விடு. வந்துட்டானுங்க, எவடா கீழே விழுவா தாங்கி பிடிக்கலான்ட்டு.
எக்ஸ்கியூஸ் மீ, நீ தாம்மா என்னைய தாங்கி பிடிச்ச.
யோ அநியாயமா பேசாதயா, நீ கீழே விழுந்துடக்கூடாதுன்ட்டு என்னைய பேலன்ஸ் பிடிச்சுக்கிட்டு என்னைய தள்ளி விட்டுட்ட. எங்க மாமா கிட்ட மட்டும் நீ பண்ணினதை சொன்னேன்னு வையி, உன் கதை இன்னையோட க்ளோஸ்.
நான் ஒரு இன்ஸ்பெக்டருங்கிறது ஞாபகம் இருக்கட்டும்.
என் மாமாவும் இன்ஸ்பெக்டர் தான்.
அப்படியா? எந்த ஸ்டேஷன்ல?
ரயில்வே ஸ்டேஷன்ல. இங்க பாரு, என் கூட ஸ்ரீதேவியும் வந்திருக்கா. அவ கண்ணுல மட்டும் பற்றாத, சும்மாவே கல்யாண வீட்டுக்கு வந்தும் கூட அழுதுகிட்டே இருக்கா. உன்னைய மட்டும் பார்த்தா கண்டிப்பா அவ மனசு உடைஞ்சு போயிருவா.
எதுக்கு அந்த பொண்ணு அழுதுகிட்டே இருக்கு?
ஆசை காட்டி ஏமாத்தினா அழுகாம என்ன செய்வாங்க?
இது என்னங்கிற அநியாயமா இருக்கு. நான் எப்ப அந்த பொண்ணுக்கு ஆசை காட்டினேன்?
அந்த பொண்ணு உன் மேல ஆசைப்பட்டுருச்சுல்ல?
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
உன்னை ஒருத்தவங்க ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க ஆசையை நிறைவேத்து.
நான் கூட தான் உன் மேல ஆசைப்படுறேன், அப்ப நீ என் ஆசையை நிறைவேத்து.
வந்துட்டேன் வந்துட்டேன். அடே வெத்தலை எதுவும் போடுறீங்களாடா?
ஆஹா வேண்டாம் வேண்டாம். ஐய,
என்னடா ஐயய்ய, வெத்தலை போடுறதுல என்ன இருக்கு? ஏத்தா நீங்களாவது மடிச்சு கொடுக்க கூடாது?
மைனி, அதெல்லாம் பழக்கம் இல்லை மைனி.
சேர்த்தேன், இந்த பாலும் பழமாவது சாப்பிடுங்க.
ஆ கொண்டா கொண்டா.
சாப்பிடுறா, நல்லா சாப்பிடு.
போதும்க்கா.
அடே ஒரு வாய் வாங்கிட்டு போதுங்கிற.
போதும்னா விடு, இது என்ன வயிற்றுக்கா சாப்பிட முடியும்?
அடே உன் பொண்டாட்டிக்கு கொஞ்சம் ஏமாத்தி ஊட்டிக்கிடவா?
இங்க பாரு, ஏமாத்தாம ஒழுங்கா விட்டு அடி பிச்சிருவேன்.
இந்தாத்தா மலரு, நல்லா வயிறு நிறைய சாப்பிடு. நான் கொஞ்சமாவது ஏமாத்தி ஏமாத்தி ஊட்டி விளையாடலான்னு பார்த்தேன், உன் புருஷன் வயிறான்.
ஒன்னும் ஏமாத்த வேண்டாமா, சும்மா ஊட்டுங்க. ம் போதும் மைனி.
இந்த வெண்ணிலா சாப்பிடு.
ஏய், இந்த ஏமாத்தி ஊட்டுறதெல்லாம் பண்ண மாட்டியா?
ஏமாத்தி ஊட்டினா அவன் வயிறான், ஊட்டலைன்னா நீ கேட்குற. சாப்பிடுங்கடா பேசாம.
எதுக்கெடுத்தாலும் புலம்பிக்கிட்டே இருக்காத.
மைனி போதும்.
போதுமா? இந்தாடா அடுத்து நீ வாங்கு.
கொண்டா, இத்தனோண்டு வாழைப்பழத்தை ஊட்டிக்கிட்டு உனக்கெல்லாம் என்ன பேச்சு?
நல்லா சாப்பிடு. இந்த தட்டில் இருக்கிறத பூராத்தையும் சாப்பிட்டுறியா?
இல்ல இல்ல போதும்.
தம்பி இந்த பாலை குடிக்கிறியாடா?
ம் குடு.
இந்தா நல்லா குடி. நல்லா சாப்பிட்டு தெம்பா இருக்கணும்டா தம்பி, கல்யாணம் வேற ஆயிருச்சு.
உனக்கு ஒரு வாழைப்பழத்துக்கு இவ்வளவு பேச்சு தேவையில்லை, குட்டிமா சொன்ன மாதிரி. போ, எடுத்துட்டு போ.
நல்லதை சொன்னா கேட்க மாட்டானுங்க, அதையும் நான் சொன்னேன்னா சுத்தமா கேட்க மாட்டானுங்க. அப்புறம் ஏன்டா பெரியவனே, சென்னைக்கு எப்ப கிளம்புறது?
அக்கா நாளைக்கு ஒரு மத்தியானம் போல கிளம்பலாம், நைட் அங்க ரீச் ஆயிரலாம்.
சரிடா சரி, எல்லாரையும் ரெடியா இருக்க சொல்லணும்ல, அதுக்கு தான் கேட்டேன்.
ஆ சரிக்கா, எல்லாரும் சாப்பிட்டாங்களான்னு கேட்டியா?
அதெல்லாம் எல்லாரும் சாப்பிட்டாச்சு. கார்த்தி அதைத்தானே பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்படி
ஆ ஆமா ஆமா அக்கா, எஸ்டேட் ஆளுங்கெல்லாம் சாப்பிட்டாங்களான்னு கொஞ்சம் நல்லா பாத்துக்கோ.
அதுக்கெல்லாம் தான் தனியாக ஆள் போட்டிருக்கேலடா.
அவர்கிட்ட தான்க்கா கேட்டுக்கோ எல்லாரும் சாப்பிட்டாங்களான்னு.
சரி சரி, அதை எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நீ புது மாப்பிள்ளையா லட்சணமா உன் பொண்டாட்டி கிட்ட பேசிக்கிட்டு இரு.
ம் சரி போ, பாரு போ. மலர், குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வர சொல்லட்டுமாமா?
வேண்டாம், இப்பதானே பால் சாப்பிட்டுருக்கு.
ஏய் நிலா, சுவிட்சர்லாந்துக்கு என்னைக்கு டிக்கெட் போட?
பேசாம இருங்க, மாமா இருக்காங்கல்ல.
வானில் வெண்ணிலா வந்து சேருமா சொல்லு பூங்காற்றே, நீ சொல்லு பூங்காற்றே.
பாத்துப்படி பாத்துப்படி. இமையாக நானும் இருப்பேன், இமைக்காமல் பார்த்து ரசிப்பேன். நீ சொல்லு பூங்காற்றே, நீ சொல்லு பூங்காற்றே. யாரா அது இந்த பாட்டை இவ்வளவு கேவலப்படுத்துறது?
எங்க இருந்து கேட்கிறது இந்த அருமையான கானம்?
உன் பின்னாடி இருந்ததே.
ஆ, what beauty. பின்னாடி இருந்து பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்குன்னா இந்த பொண்ணு முன்னாடி பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்கும்.
அடே அடே, அதெல்லாம் அப்புறம் பாப்போம். இங்க வா, நீ முதல்ல இந்த கிஃப்டை கொண்டு போய் அண்ணன் கிட்ட கொடுப்போம்.
அந்த கிட்ட இப்படி வை.
ம்.
ஐ சக்கா.
அடே என்ன வேலைடா பாக்குற? அது அண்ணனுக்கு கொண்டு வந்த கிஃப்ட்டுடா.
இரு, எனக்கு எட்ட மாட்டேங்குது. இந்தாம்மா பாப்பா.
அவ்வளவுதான், முதல் பார்வையிலே தலைவருக்கு காதல் வந்துருச்சு. அது சரி, இவனுக்கு பொம்பளை பிள்ளைங்களை பார்த்தா காதல் வரலன்னா தானே ஆச்சரியம். என்னே கபாலி என்னே?
என் காது கேட்காது.
என்னங்க, யார் வேணும்?
இந்தாம்மா பொண்ணு, உன் பேர் என்ன?
ஸ்ரீதேவி.
ஸ்ரீதேவி.
அடே அடே அண்ணே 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 அண்ணே, உங்க பேர் என்ன?
உன் பேரு ஸ்ரீதேவினா என் பேரு போனி கபூர்.
போனி கபூரா? சரிதான். ஓய், அந்த ஸ்ரீதேவி செத்து போயிட்டாங்க பரட்ட.
ஸ்ரீ,
என்னங்க, என்ன இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியுமா?
இன்னுமே தெரிஞ்சுக்கிட வேண்டியதான். ஆமா, எதுக்குமா அழுதுகிட்டு இருக்க?
நான் ஒருத்தரை லவ் பண்ணேன்.
போச்சு. என்ன என்ன அப்படியே பாசிங்களே போயிடாத. லவ் பண்ணேன்னு பாஸ்ட் டென்ஸ்ல தான் சொல்றாங்க, முழுசா கேளு.
எஸ், ஆமா, லவ் பண்ண. அப்புறம்
அவர் என்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டாரு.
எந்த குருட்டு பையன் அவன்?
அவர் இன்ஸ்பெக்டர்.
எல்லா இன்ஸ்பெக்டரும் எனக்கு தெரியும். எல்லா இன்ஸ்பெக்டரும் என் சட்டை பாக்கெட்டுக்குள்ளதே. நீ பேரை மட்டும் சொல்லு.
ஏய், பேரை சொல்லி சேர்த்து வைக்க போறியா?
எஸ், என் காதல் தேவதை கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வர்றதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன்.
இந்த பொண்ணை அவர் கூட சேர்த்து வச்சுட்டேன்னா அப்புறம் நீ?
காதல் தோல்வி எனக்கு என்ன புதுசா?
இந்தா மொக்கைய போடாத, நிமிந்து என்னன்னு பேசு.
நீ சொல்லுமா ஸ்ரீதேவி.
அவர் என்னை பிடிக்கலன்ட்டு போயிட்டாருங்க, அதுக்கு தான் அழுதுகிட்டு இருக்கேன். அவரை என்னால மறக்கவே முடியல. என்ன அப்ப பொண்ணு ஃப்ரீயா தான் இருக்கு, நீ வேணா வாழ்க்கை கொடுத்து பாரு.
ஸ்ரீ, I love you.
இல்லைங்க, உங்க காதலை ஏத்துக்கிட முடியாத நிலைமையில இருக்கேன். கிழிஞ்சது.
ஏன் ஸ்ரீதேவி?
ஒரு செடியில ஒரு பூ ஒரு தடவை தாங்க பூக்கும். ஐயய்ய, அப்ப இத்தனை வருஷமா கோமாவிலையா இருந்த? ஏமா இதே டைலாக் என்ன எத்தனை வருஷத்துக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்க போறீங்க? ஏம்மா, இந்த டைலாக்கை ஒரு காலத்துல சொன்னவரே இப்ப காலையில காதலை சொல்லி மத்தியானம் தாலி கட்டி சாயங்காலம் தேனிலவு போலாம் வரியான்னு டூயட் பாடிக்கிட்டு இருக்காருமா. நீ என்னம்மா இன்னமும் என்னைக்கோ சொல்லி வச்சதை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்க? அடே கபாலி என்ன, ஆனாலும் உனக்கு அவசரம். பார்த்த ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே I love you சொல்லுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆனாலும் இவன் சொல்லாம இருந்தாத்தே ஆச்சரியம். அதுவும் ஒரு வகையில சரிதேன்.
ஸ்ரீ, ஸ்ரீ,
எம்மா கொஞ்சம் சிரியம்மா. என் மனசு முழுக்க சோகம் நிறைஞ்சு கிடக்கு, என்னால எப்படி சிரிக்க முடியும்? இந்த பொண்ணு இன்னும் அந்த சரோஜாதேவி காலத்திலேயே இருக்கு. என் காதல் பொய்யில்லை கோபால், என் காதல் பொய்யில்லை அப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியும் போல. இந்த கபாலி என்னையும் போயும் போய் இந்த பொண்ணுகிட்டயா மயங்கணும்? ஐயோ, இவன் மயங்கலைனா தானே ஆச்சரியம். எனக்கு ஏன் இன்னைக்கு இப்படியே பேச வருது?
ஸ்ரீ,
அடே அண்ணே இங்க வாரு, மிச்ச காதல் அப்புறமா வந்து கண்டினியூ பண்ணுவோம். வா, முதல்ல கல்யாண வீட்டுக்கு வந்த வேலையை பார்ப்போம்.
நோ, நான் வரமாட்டேன். என் காதல் தேவதை தனியா அழுதுகிட்டு இருக்கும் போது எப்படி விட்டுட்டு வருவேன்?
ஷூ. போ போ போ, நிறைய கட்டு நிறைய கட்டு, அப்புறம் பார்க்கலாம். இந்த பொண்ணு எங்கேயும் போகாது, இங்கே தான் இருக்கும்.
காதல் வெண்ணிலா சேருமா?
சேரும் சேரும், வா அப்புறம் சேருவோம்.
சொல்லு பூங்காற்றே, நீ சொல்லு பூங்காற்றே.
கிச்சா. மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமன் எனக்கு தானே, பூவோடு தேனாட. நிலா பேபி சீக்கிரம் வா பேபி. என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கா இன்னமும்?
இந்த நண்டு சிண்டுகள்லாம் அங்கிட்டு ஓடுங்க.
போ போ, பெரியவங்க சமாச்சாரம் பேசும்போதெல்லாம் சின்ன பிள்ளைங்க இருக்க கூடாது. ஓடு ஓடு அங்கிட்டு. இந்தா நீ ஓடு தப்புல. நாங்க அங்க விளையாண்டுகிட்டு இருக்கோம், பேசி முடிச்சிட்டு கூப்பிடுங்க. ஆட்டம் ஆட்டம் கிளம்புங்க. இந்த நண்டு சிண்டுகளை விரட்டி விட முன்னாடி என்ன கூத்தா இருக்கு, அக்கால ஒட்டிக்கிட்டே தெரியுதுகளே. ஏ கிளவி, இன்னைக்கு என் தம்பியையும் தங்கச்சியையும் என் பக்கத்துலயே அண்ட விடல, நீ தேவையில்லாம போய் சொல்லாத. ஆமாத்தா, இனிமேல் நீ உன் புருஷன் வீட்டுக்கு போயிருவ, அதுக்கப்புறம் உன் தம்பியும் தங்கச்சி எந்நேரம் உன்னை ஒட்டிக்கிட்டே இருக்க முடியுமா? அது சரிதான், ஆனா இருக்கிற வரைக்கும் கூடயே பக்கத்துலயே வச்சுக்கிட்டு இருப்பேன்ல. அப்பத்தா நீ என்ன எப்ப பார்த்தாலும் உம்முனே மூஞ்சி வச்சிருக்க? துரு துருன்னு இருக்கிற பிள்ளை இப்ப கல்யாணம் ஆயிருச்சு, எப்படி சமாளிக்க போறியோ என்னமோ நினைச்சு எனக்கு ஒரே கவலையா இருக்கு. விளையாட்டுத்தனமாவே இருந்துட்ட, இப்ப பெரிய குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு வந்தாச்சு, பொறுப்பு உனக்கு நிறைய இருக்கு. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், அதுக்காக நீ மூஞ்சி இப்படியே வச்சுக்கிட்டு இருக்காத, நல்லா சிரிச்சு வச்சு இரு. ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் பயமா இருக்குதா. ஒன்னும் பயப்படாத, சந்தோஷமா இரு. இந்தா நீ முதல்ல பொண்ணா லட்சணமா அடக்க ஒடுக்கமா இரு. ஏன் நான் அடக்க ஒடுக்கமா தானே இருக்கேன் கிழவி. புது பொண்ணு, அதுவும் மொத ராத்திரிக்கு போற பொண்ணு, இப்படியா அலோடலோடன்னு இருக்கிறது? பேசவே தெரியாத மாதிரி பம்மணும். உன் மூஞ்சி எனக்கு அப்படியெல்லாம் இருக்கிறதுக்கே வராது. அதானே உனக்கெல்லாம் வாய் அடங்கிட்டாத்தேன் ஊர் உலகம் இருன்றாது. கிழவி நீ ரொம்ப பேசாத என்ன, இந்த கொடைக்கானல் குளிர்மா உன்னை ஒன்றும் செய்யல. நான்லாம் எல்லாத்தையும் பார்த்தவ, இந்த குளிர் தானாக்கும் என்னைய பாடப்படுத்த போகுது, போவியா? சரி சரசா, பிள்ளைகிட்ட என்ன சொல்லணுமோ சொல்லி விடு. இங்க பாரு வெண்ணிலா, என்னதே நீங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருந்தாலும் என்னைக்கும் ஒரே மாதிரி இருக்காது. இன்னைக்கு உன் மாப்பிள்ளைய கைக்குள்ள போட்டுக்கிறதுலதான் இருக்கு உன் சாமர்த்தியம். இந்த கைக்குள்ள போட்டுக்கிறது காலுக்குள்ள போட்டுக்கிறத நீ விடவே மாட்ட என்ன? நான் என் கைக்குள்ள போட்டுக்கிறதுக்கு அவர் என்ன மோதிரமா? இப்படி எடக்கு மடக்கா பேசுறத முதல்ல நிறுத்து. ஏத்தா வெண்ணிலா, உன் வீட்டுக்காரர் மனசு கோணாம நடந்துக்கோ. சரி அப்பத்தா. இப்படியே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்காதீங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. சொல்ல வேண்டிய கடமைக்கு சொல்றோம், இந்த காலத்து பிள்ளைகளுக்கெல்லாம் எதையும் சொல்லிக் கொடுக்கவே தேவையில்லை. இந்த கிழவி நீ ரொம்ப வாய் பேசுற, பல்ல தட்டி கையில கொடுக்க போறேன் பாரு. வெண்ணிலா அப்படியெல்லாம் பேசாத. பால் கொடுத்தாங்களா உங்க மைனி? தெரியல, இன்னும் ஒன்றும் கொண்டு வரல. நான் போய் வாங்கிட்டு வரவா? இங்க பாரு, அவங்க கொண்டு வரட்டும், நீ அவசரப்படாத, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. நீ வாயை மூடிக்கிட்டு சத்து அமைதியா உட்காரேன். ரெண்டு கிழவிகளும் காதுக்குள்ள வந்துகிட்டு லொட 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 லொடன்னு என் உயிரை வாங்குறீங்களே. வெண்ணிலா, பெரியவங்க சொல்றதை கேட்டுக்கோ வெண்ணிலா. இந்த மாதிரி நேரத்துல பெரியவங்க நாலு விஷயம் சொல்லதான் செய்வாங்க, சரி சரின்னு கேட்டுக்கோ. ஆமா இந்தா பாப்பா, உன் கூட ஒரு பாட்டி இருந்தாங்கல்ல, அவங்க எங்க? அங்க முன்னாடி தாத்தா கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள வர சொல்லு, அவங்க வந்து உனக்கு ஏதாவது ரெடி பண்ணி விட்டானே பண்ணட்டும். எனக்கு என்ன ரெடி பண்ணி விடணும்? ஏத்தா, என் பேத்திக்கு முன்னாடி தாலி கட்டிக்கிட்டவ நீ, உனக்கும் தானே இன்னைக்கு விசேஷம். ஐயோ என்னக்கா, எங்க அப்பத்தா உங்ககிட்ட ஆரம்பிச்சிருச்சா? வெண்ணிலா இரு, நான் அந்த வாரேன், இரு இரு வாரேன். இது என்னடா வம்பா போச்சு, இதை நான் யோசிக்கவே இல்லை.
நீ பாத்துக்கோ, எனக்கு இன்னும் 3 வாரம் லீவ் இருக்கு. அதுக்கப்புறம் தான் ஆபீஸ் வர முடியும். கேஸ் எல்லாம் ஸ்டடி பண்ணி வை, நான் வந்து பாக்குறேன். ம் சரி, ஓகே.
உள்ள வரலாமா?
நீ கட் பண்ணு, நான் காலையில கூப்பிடுறேன். வாங்க, உள்ள வர வேண்டியதானே? அது என்ன தலையை மட்டும் நீட்டிக்கிட்டு?
என்னங்க ஆபத்து?
ஆபத்தா? யாருக்கு?
உங்களுக்கு தாங்க.
எனக்கா? எனக்கு என்ன ஆபத்து?
இன்னைக்கு என்ன நாள்?
இன்னைக்கு என்ன நாள்? வியாழக்கிழமை.
அது இல்ல, இன்னைக்கு என்ன விசேஷம்?
என்ன விசேஷம்னா நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
அப்படின்னா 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 அடுத்து என்னது?
என்னது?
ஏங்க நீங்க ஒரு சினிமா கூட பார்த்தது இல்லையா?
பாத்திருக்கேன், நீங்க முதல்ல உள்ள வாங்க.
நான் உள்ள வந்தா உங்களுக்கு ஆபத்து.
அது எப்படிரா உள்ள வந்து பேசுங்க எதா இருந்தாலும்.
இல்ல, நானு எப்படி சொல்றது அத, உங்க தம்பிக்கு கல்யாணம் நடந்திருக்குல்ல, அப்படின்னா அன்னைக்கு நைட் அவருக்கு என்னது?
அடே, இப்படி மொட்டை கட்டையா கட்டா நான் என்னன்னு சொல்றது?
ஐயோ, இவர்கிட்ட நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? ஏங்க கல்யாணம் முடிஞ்சா அன்னைக்கு என்னங்க விசேஷம்?
நீ இன்னும் எப்படிதான் உருட்டுறேன்னு நானும் பாக்குறேன்டி. என்ன விசேஷம்?
அது இந்த ஐயோ, நான் அதை எப்படி சொல்லுவேன்? ஏங்க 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 இந்த இந்த ஏங்க செகண்டுக்கு முன்னாடி என்னதுங்க?
செகண்டுக்கு முன்னாடி 1,
அது 2க்கு முன்னாடி 1, செகண்டுக்கு முன்னாடி?
செகண்டுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட்.
ஒரு நாள்ல டேக்கு அப்புறம் வர்றது?
டீச்சர் ஆமா, நமக்கே பாடம் நடத்துறாங்க.
சொல்லுங்க, டேக்கு அப்புறம் வர்றது?
டேக்கு அப்புறம் வர்றது நைட்.
இப்ப முதல்ல நான் ஒண்ணு சொன்னேன்ல, அதையும் இதையும் கூட்டுங்க.
முதல்ல என்ன சொன்னீங்க? செகண்ட். இப்போ டே, செகண்ட் டே.
அது நான் கேள்வி கேட்டது, அதுக்கு நீங்க ஒரு பதில் சொன்னீங்கல்ல, அந்த முதல் கேள்விக்கான பதிலையும் இந்த ரெண்டாவது கேள்விக்கான பதிலையும் கூட்டுங்க.
எப்படி கூட்டுறது? கணக்குனா தானே கூட்டணும், நம்பர்னா தான் கூட்டுவாங்க.
செகண்டுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட்னு சொன்னீங்களாங்க, டேக்கு அப்புறம் நைட்டுன்னு சொன்னீங்களாங்க, இப்ப அந்த ரெண்டையும் கூட்டுங்க.
ஓ, ஃபர்ஸ்ட் நைட்டா?
சரி, கூச்சம் இல்லாம சொல்லிட்டாரு, நமக்குத்தே வெக்கம் கொண்டு போகுது.
என்ன ஃபர்ஸ்ட் நைட்டா?
ஆமா,
கல்யாணம் முடிச்சா அடுத்து அதானே, இதுல என்ன இருக்கு புதுசா?
அதுல புதுசா ஒண்ணும் இல்ல, உங்களுக்கும் அதைத்தான் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சாதாரணமா முழிய போட்டு அந்த உருட்டு உருட்டு அந்த பிள்ளை இன்னைக்கு பாக்குதான் பாத்தியா?
என்ன அதிர்ச்சியில அப்படியே ஷாக் ஆயிட்டீங்களா?
நான் ஷாக் ஆகல, நீங்க தலைய மட்டும் உள்ள விட்டீங்களே, இந்த ரூமை சுத்தி முத்தி பாத்தீங்களா?
என்னங்க இப்படி அலங்காரம் பண்ணி வச்சிருக்கு?
எனக்கு அடுத்து தாலி கட்டி கல்யாணம் பண்ண அவனுக்கே இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்னா, அவனுக்கு முன்னாடி உங்களுக்கு தாலி கட்டின எனக்கு இன்னைக்கு என்னது?
என்னங்க
என்னங்க?
நம்ம அந்த மாதிரிலாம் அக்ரிமெண்ட்ல ஒண்ணுமே எழுதலையே.
ஆமா, எழுதல.
அப்புறம் இப்படி பேசுறீங்க?
அன்னைக்கு நீங்க அக்ரிமெண்ட் பேப்பரை என்கிட்ட கொடுக்கும் போது நான் என்ன சொன்னேன்? நல்லா பாத்துக்கோங்க, வேற எதுவும் விட்டு போயிருச்சா எழுதுறதுக்கு அப்படின்னு எத்தனை தடவை கேட்டேன். ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல, எல்லாம் எழுதிட்டேன், அவ்வளவுதான் அவ்வளவுதான் சொன்னீங்கல்ல, அப்போ அவ்வளவுதான்.
அப்ப இதைத்தான் அன்னைக்கு எத்தனை தடவை திருப்பி திருப்பி கேட்டீங்களா?
இதுவும் ஒண்ணு.
அப்ப இன்னும் வேற எத்தனை இருக்கு?
அது போக போக தெரியும்.
இங்க இருங்க, அக்ரிமெண்ட்ல என்ன எழுதி இருக்கமோ அது மட்டும்தான் செல்லும்.
அப்போ அக்ரிமெண்ட்ல எழுதாததெல்லாம் செல்லாது.
செல்லாது செல்லாது.
கொஞ்சம் உள்ள வாங்களேன், என்ன கலர் சாரி கட்டியிருக்கீங்கன்னு பாத்துக்கிறேன்.
எல்லோ.
எல்லோ கலர் சாரியா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி போங்க, சீக்கிரம் போய் ரெடி ஆயிட்டு வாங்க. I am waiting.